Thaiveedu, April மாதம் 2025. மானுட யதார்த்தமும் கவிதையும் சில ஆங்கிலக் கவிதைகளை முன்வைத்து எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். ஒரு மொழியின் அழகியல் அதிகம் வெளிப்படும் இடம் கவிதைதான். ஓசை, சந்தம், கற்பனை, சொல்லாட்சி, ஒத்திசைவு, எதுகை, மோனை, சிலேடை, படிமம், குறியீடு என மொழியின் பல்வேறு அழகியல் கூறுகளும் உத்திகளும் என ஒரு மொழியின் எல்லா அற்புதங்களும் நிகழும் ஒரே தளமாக கவிதை நீடிக்கிறது. மனித உணர்ச்சிகளையும் கற்பனைகளையும் மன எழுச்சியையும் கூட மிக ஆழமாகவும் அழகியலாகவும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கலை வடிவம் என்று பார்த்தாலும் கவிதைதான் முன்னே நிற்கிறது. இலக்கிய படைப்புகளின் தொடக்கமும் கவிதையாக அல்லது கவிதை வழியாக குறைந்தபட்சம் கவிதையின் சாயல் கொண்டதாகவே வளர்ந்து வந்திருக்கிறது. தமிழில் மரபு கவிதை, புதுக்கவிதை, நவீன கவிதை, நவீனம் கடந்த கவிதை போன்ற சொற்களை கொண்டு கவிதையை வகைப்படுத்தும் முயற்சிகள் நடந்தன. கவிதை கலையின் மொழியாக இலக்கிய வடிவமாக பரிணமித்து இன்று வரை அதன் செழுமையான இருப்பு தொடர்வதற்கு அதன் உள்ளடக்கமும் மிக முக்கிய காரணமாக ஆயிற்று. அதீத கற்பனையுடன் மானுட வாழ்விலிருந்தும் அதன் எளிய யதார்த்தங்களிலிருந்தும் கவிதை விலகி நின்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் நவீன கவிதை அந்த போக்கிலிருந்து விலகி மனித வாழ்வின் பல்வேறு சாரங்களை அழகியல் பார்வையுடனும் தத்துவார்த்த நோக்குடனும் முன்வைக்கத் தொடங்கிய போது அதன் யதார்த்தமும் சமகால தன்மையும் உறுதிப்படுத்தப்பட்டது. அது கவிதையை இன்னொரு தளத்துக்கு கொண்டு சென்றது. இலக்கியம் செழுமையோடு மதிக்கப்பட்ட புழங்கப்பட்ட எல்லா மொழிகளுக்கும் இது ஒரு பொதுவான உண்மையாக இருந்தது. மானுட வாழ்வின் பல்வேறு யதார்த்தங்களை குறியீடுகள், படிமங்களை கொண்டு வெளிப்படுத்திய கவிஞர்களில் தோமஸ் ஃப்ராஸ்ட் முக்கியமானவர். ஃப்ராஸ்ட் மனித வாழ்க்கையை இயற்கை நிகழ்வுகளோடு தொடர்புபடுத்தி வாழ்வு பற்றிய தத்துவார்த்த நோக்குகளை தன் கவிதைகளில் வெளிப்படுத்தினார். அவரது கவிதைகளில் விரியும் இயற்கை சூழல் தமிழ் வாசகருக்கு அந்நியமாக இருந்தாலும் அது கிளர்த்தும் பரவசம் இயற்கையின் இயங்கியலையும் மனித வாழ்வின் சாரத்தையும் கவிதைகளில் அவர் தத்துவார்த்தமாக இணைக்கும் புள்ளி வாழ்வின் தரிசனங்களை கண்முன் காட்சிப்படுத்தும் அற்புதமான விவரண மொழியும் அவரது கவி உலகை விரிந்த தளத்துக்கு கொண்டு செல்கின்றன. எல்லோரும் தெரிந்து கொள்ள அல்லது பின்னவீன மொழியில் உணர்ந்து கொள்ள அவரது கவிதைகளில் ஏதோ இருப்பதாக இன்றும் உறுதியாக நம்புகிறேன். அதனால்தான் அவரது கவி உலகம் காலத்தையும் இடத்தையும் கடந்துவிட்ட ஒரு நித்திய தத்துவத்தின் தரிசனம் என்று தோன்றுகிறது.
அவரது Stopping by Woods on a Snowy Evening இப்போது உடனடியாக என் நினைவுக்கு வரும் கவிதை. பனி விசிறும் அந்தியில் காட்டின் வழியே தனது சிறிய குதிரையுடன் நடந்து செல்லும் ஒருவன் அந்த இயற்கையின் காட்சிகளை ரசிப்பதும் அதனூடே மனித வாழ்வின் நித்தியமான லட்சியத்தை நோக்கி அவனை செல்லத் தூண்டுவதுமான லட்சியம் சார்ந்த ஒரு கவிதை அது. ஆனால் அதன் அழகியல் வெறும் லட்சிய குரலாக, அறிவுரை தன்மையுள்ள ஓர் அறப்பாடலாக மட்டுமே சுருங்கி விடுவதிலிருந்தும் கவிதையை விலக்கி வேறு தரிசனங்களை நோக்கி கொண்டு செல்கிறது. பொதுவாக ஃப்ராஸ்ட் போன்ற கவிஞர்களிடம் கவிதையின் அர்த்த தளத்தில் நிகழும் தவறுகள் பெரும்பாலும் காண கிடைப்பதில்லை. கவிதையின் அறம், லட்சிய கருத்துக்களை தாண்டி ஃப்ராஸ்டின் கவிதையில் எப்போதும் சித்தரிக்கப்படும் இயற்கையின் விதிகள் எப்படி மனித வாழ்வின் விதிகளோடு பொருந்துகிறது என்ற கண்ணியை அவர் அவிழ்க்கும் அற்புதமும் அழகியலும் கவிதையின் புனைவுச் செப்பமும் தான் உலகெங்கிலும் அவரது கவிதைகளுக்கான மிகப்பெரிய ஏற்பை அளித்துள்ளன என்று நம்புகிறேன். இவை யாருடைய மரங்கள் என்று எனக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அவனது வீடு கிராமத்தில் இருந்தாலும் அவனது காடு பனியால் நிரம்புவதை பார்க்க நான் இங்கே நிற்பதை அவன் பார்க்க மாட்டான். என் குட்டி குதிரை வினோதமாக நினைத்திருக்க வேண்டும். ஆண்டின் மிக இருண்ட மாலை பொழுதில் மரங்களுக்கும் உறைந்த ஏரிக்கும் இடையில் அருகில் பண்ணை வீடு இல்லாமல் நிறுத்தியதை அது தனது சேணம் மணிகளை அசைக்கிறது, ஏதாவது தவறு நிகழ்ந்து விட்டதா என்று கேட்க. அதை தவிர மெலிதாய் படர்ந்திருக்கும் பனித்துளிகளை அள்ளிச் செல்லும் எளிதான காற்றின் ஓசை மட்டுமே அங்குள்ளது. காடு அழகானது, ஆழமும் அடர்த்தியுமானது. ஆனால் நான் வாக்குறுதிகளை நிறைவேற்றவே விரும்புகிறேன். நான் தூங்குவதற்கு முன் பல மைல்கள் செல்ல வேண்டும். நான் தூங்குவதற்கு முன் பல மைல்கள் செல்ல வேண்டும். ஃப்ராஸ்டின் இந்த கவிதை கூட மனித வாழ்வின் லட்சிய நோக்குகளையும் அதன் அர்த்தங்களையும் விதிகளையும் இயற்கையுடன் இணைத்து முன்வைக்கிறது. மனித வாழ்வின் முன்னுள்ள பணிகளையும் வாழ்க்கையின் நெறிகளையும் லட்சியத்தையும் அறத்தையும் நோக்கிய நெடுவாழ்வின் பயணத்தில் குறுக்கீடு செய்யும் சின்ன விஷயங்களை எளிதாக கடந்து செல்வதற்கான மன தயாரிப்பை நமக்கு தருகிறது. கவிதையில் வரும் கடைசி வரிகள்தான் இங்கு மிக முக்கியமானதாக, கவிதையின் மைய ஆன்மாவாக வெளிப்படுகிறது. இதுபோன்ற நவீன கவிதைகள் இன்றைய ஆங்கில இலக்கிய சூழலில் கேலிக்கோ நிராகரிப்புக்கோ உட்படுத்தப்படுகிறதா என்றால் இல்லை. ஆங்கில கவிதை உலகம் கடந்து வந்த பாதையாக, ஒரு காலகட்ட இயங்கியலாக அவை பார்க்கப்படுகின்றன, உரையாடப்படுகின்றன. இன்று எழுதும் ஒரு ஆங்கில கவிஞன் தன்னை ஷேக்ஸ்பியரின், யீட்ஸின், ஃப்ராஸ்டின், பிளாக்கின் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த தலைமுறையாக கருதுகிறான். இந்த தொடர் வரிசைக்கிடையில் எந்த திரையையும் அவர்கள் போட்டுக்கொண்டதில்லை. ஃப்ராஸ்ட் இந்த கவிதையை 1922ஆம் ஆண்டு எழுதினார்.
ஆனால் இந்த கவிதையை அந்த காலகட்டத்துக்கு மட்டுமே உரியதாகவோ அல்லது அந்த சூழலுக்கு மட்டுமே உரியதாகவோ பார்க்க முடியவில்லை. இன்றும் படிக்கவும் உரையாடவும் தகுதியானதாகவே அது இருக்கிறது. மானுட வாழ்வின் யதார்த்தங்களை பாடிய மற்றொரு முக்கிய ஆங்கில கவிஞர் ஷேக்ஸ்பியர். ஆங்கில இலக்கிய உலகில் தன் படைப்புகளில் புதுமையையும் உச்ச சிந்தனையையும் வெளிப்படுத்தியவர்கள் ஷேக்ஸ்பியர் அளவுக்கு வேறு யாரும் இல்லை. ரொமான்டிச இலக்கிய படைப்புகளிலும் அதன் இயல்புக்கேற்ப உச்சமான படைப்புகளை கொடுத்தார். யதார்த்தவாத படைப்புகளும் அதே வீச்சுடன் அவரிடமிருந்து கிடைக்கின்றன. அதுதான் எந்த நூற்றாண்டிலும் நினைவு கூறத்தக்க படைப்பாளியாக அவரை நிலைப்படுத்துகிறது. யதார்த்தவாத சிந்தனைகளையும் வாழ்வின் நெருக்கடிகளிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் மனிதனை மீட்கும் வகையிலான இயற்கைவாத கருத்துகளையும் தன் படைப்புகளில் முன்வைத்தார். இத்தகைய கருத்துக்களை அவர் தனது சொனட் என அழைக்கப்படும் ஈரேல் வரிப்பாக்களில் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவரது Fear No More the Heat of the Sun எனும் கவிதை மரணத்தை ஒரு விடுதலையாக கொண்டாடும் கவிதை. இந்த கவிதையின் மையமே மரணம்தான். மரணம் ஒரு தவிர்க்க முடியாத இழப்பு, ஆன்மாவின் நித்திய உண்மை அது. ஆனாலும் இந்த உண்மையை இலகுவில் மனம் ஒப்புக்கொண்டு விடாது, ஆற்றாமையில் அலைக்கழிகிறது. எனினும் அந்த உண்மையை, அந்த நித்திய விதியை ஒப்புக்கொள்ளும் மனநிலையை நோக்கி மனித மனதை மிக நுணுக்கமாக இந்த கவிதையில் ஷேக்ஸ்பியர் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார். மரணம் நமக்கு எந்த வகையில் ஆறுதலாக இருக்கிறது என்பதை பற்றி அற்புதமாக இந்த கவிதையில் ஷேக்ஸ்பியர் விவரிக்கிறார். மனித வாழ்வின் நெருக்கடிகளிலிருந்து, அதன் மாறா துயரங்களிலிருந்து, நெடுதுயிர்க்கும் அதன் குற்ற உணர்ச்சிகளிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளும் ஒரு உபாயமாக அவர் மரணத்தை சித்தரிக்கிறார். இறப்பை ஒரு சாமானிய நிகழ்வாக ஏற்றுக்கொள்ளும் இடத்துக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு ஷேக்ஸ்பியருக்கு மிக எளிய காரணங்களும் சம்பவங்களும் சொற்களுமே போதுமானதாக இருக்கிறது. மரணம் எனும் மிகப்பெரிய இழப்பை மிகச் சாதாரண நிகழ்வுகளால் சமநிலைப்படுத்தி கொள்ளும் போது அது மிக இயல்பானதாகவே தோன்றுகிறது. மரணம் என்னென்ன வகையில் நமக்கு ஆறுதலாக இருக்கிறது என்பதற்கு ஷேக்ஸ்பியர் இந்த கவிதையில் முன்வைக்கும் காரணங்கள் எவ்வளவு எளிமையானவையாக இருக்கின்றன, அதே நேரம் ஆழமானவை. நிஜ உலகம் மனிதனிடம் கோரும் அனைத்து விதமான பொறுப்புகள் பணிகளில் இருந்தும் மரணம் மனிதனை முதலில் விடுதலை செய்கிறது. அதிகாரத்தில் இருப்பவர்களிடமிருந்து கிடைக்கும் தண்டனைகளையோ அல்லது ஏதேனும் விதிகளையோ பற்றியோ அவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒவ்வொருவருக்குமான மாறாத நிஜம் அது என்பதை எடுத்த எடுப்பிலேயே ஒப்புக்கொள்ள அது ஊட்டம் தருகிறது. மனிதனுக்கு நேரும் மரணத்தின் மூலம் அவன் எந்தெந்த தளைகளிலிருந்து எல்லாம் விடுதலை பெறுகிறான் என்பதை ஷேக்ஸ்பியர் மிக எளிமையாக வெளிப்படுத்துகிறார். கோடையின் வெப்பத்துக்கு இனி பயப்பட வேண்டாம். சீற்றமான குளிர்காலத்தின் கொடுமையும் இனி இல்லை. நீ உன் உலகப் பணியை செய்து விட்டாய். உன்னை தாங்கி நின்ற பூமிக்கு திரும்பி விட்டாய். கோடையின் உஷ்ணமும் குளிர்காலத்தின் கொடுமையும் ஷேக்ஸ்பியர் காலத்து இங்கிலாந்தில் அத்துணை இலகுவாக சகிக்கக்கூடியதல்ல என்று நினைக்கிறேன். இந்த காலநிலையின் கொடுமையிலிருந்து மரணம் ஒரு மகத்தான விடுதலையை கொடுக்கிறது. Golden lads and girls all must as chimney sweepers come to dust. இந்த வரிகள் சொல்வது உயர்குடிகள் தொடக்கம் சாமானியர்கள் வரை எல்லோருக்கும் மரணம் ஒரு நித்திய உண்மை என்பதைத்தான். கம் டு டஸ்ட், புழுதிக்கு வா என்கிற சொற்றொடரில் நிச்சயமாக ஒரு சிறிய வார்த்தை விளையாட்டு உள்ளது. சிம்னி ஸ்வீப்பர்ஸ் எனும் புகைபோக்கி துப்புரவாளர்கள், அதாவது ஈமச் சடங்கில் ஈடுபடுபவர்கள் போன்றே உயர்குடியிலிருந்து சாமானியர்கள் வரை தூசிக்கு வர வேண்டும். இந்த நிகழ்வைத்தான் ஷேக்ஸ்பியர் கவிதையில் சாம்பலிலிருந்து சாம்பலுக்கு எனும் அர்த்தத்தில் தூசிக்கு தூசி என்கிற சொற்றொடரில் கவனப்படுத்துகிறார். பெருமானின் முகச்சுளிப்புக்கு இனி அஞ்சேல், கொடுங்கோலர் தாக்குதலையும் நீ கடந்து விட்டாய். உணவுக்கும் உடைக்கும் இனி தேவையில்லை கவனம். கவிதையின் இந்த இரண்டாவது செய்யுளில் இறப்பை பற்றிய மற்றொரு நல்ல பக்கத்தை ஷேக்ஸ்பியர் பதிவு செய்கிறார். மரணத்தின் பின் நீங்கள் ஒரு கொடுங்கோலரின் ஆட்சிக்கு அப்பாற்பட்டவர். உங்களுக்கோ அல்லது பிறருக்கோ உணவளித்து உடுத்துவதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த விடுதலையை நமக்கு ஈட்டித் தருவது எது? மிக இலகுவான பதில் மரணம். மூன்றாவது பத்தியில் இறந்தவர்கள் தங்களை பற்றி ஏன் கவலைப்பட தேவையில்லை என்ற பட்டியலை தொடர்கிறார். இடி மின்னல் போன்ற இயற்கையின் மற்றொரு சீற்றத்துக்கும் மரணித்து விட்டால் நாம் ஆட்பட தேவையில்லை. மக்கள் நம்மை பற்றி தவறான அல்லது பொய்யான விஷயங்களை நமது முதுகுக்கு பின்னால் பரப்பும் அவதூறு, வசை, வம்புகளுக்கெல்லாம் இனி அஞ்சத் தேவையில்லை. மரணம் எனும் ஆடையை அணிந்து கொண்டால் இனி மின்னலுக்கோ இடிக்கற்களுக்கோ அஞ்ச வேண்டாம். அவதூறுகளுக்கு கண்டனங்களுக்கும் அஞ்ச வேண்டாம். நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியையும் முணுமுணுப்பையும் வாழ்ந்து முடித்து விட்டீர்கள். இந்த கவிதையை ஷேக்ஸ்பியர் 1611 எழுதினார். ஆனால் ஒரு மரண வீட்டு மனிதனை அது இன்றளவிலும் ஆட்கொள்ளும் ஆழமான உள்ளடக்கத்தோடு நிற்கிறது. முதல் செய்யுளின் வரிகளே மரணத்தை எதிர்கொள்ளப் போகிறவனுக்கு அல்லது போகிறவர்களுக்கு அல்லது ஒரு மரணத்தால் உழன்று துயருறுபவருக்கு மிகப்பெரிய ஆறுதலான தொடக்கமாக அமைகிறது. மரணம் மனிதனை ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்தும் விடுதலையற்ற ஒரு பெருந்துயரம் எனும் பார்வை ஷேக்ஸ்பியரிடம் இல்லை. மரணத்தை ஒரு விடுதலையாகவே அவர் கொண்டாடுகிறார். ஆனால் மானுட வாழ்வு சார்ந்து, அதன் யதார்த்தம் சார்ந்து ஷேக்ஸ்பியரின் குரல் அசலானது என்றுதான் சொல்லத் தோன்றுகிறது.